குட்டீஸ் எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லலாம்? சிற்றுண்டி, தின்பண்டம், சிற்றுண்டி. சரியா? எல்லாரும் சத்தான சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கீங்களா? யோஜனாஸ்ரீ என்ன கொண்டு வந்திருக்கீங்க? யோஜனாஸ்ரீ என்ன சாப்பிட்றீங்க? எள்ளுருண்டை. எள்ளுருண்டையா? சாப்பிடுங்க எடுத்து. எள்ளுருண்டை நல்லா இருக்கா? எள்ளுருண்டை மாங்காவுமா? Very good. Nithya என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு எடுத்து சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? கௌசிக்கு மாம்பழம் சாப்பிட்றீங்களா? கௌசிக் மாம்பழம், யாசிக்கு முறுக்கா? சதன்யா, சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? ஆ, சிப்ஸா? சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? வெற்றி, வெற்றி அம்மா வராங்க. வெற்றி அம்மா வராங்க. வெற்றி கோவம். சரி சாப்பிடுங்க எடுத்து. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? மாம்பழம் சாப்பிட்றீங்களா? Very good. Darshika என்ன சாப்பிட்றீங்க?
பிசாத்து.
பிஸ்கெட்டு சாப்பிடுங்க. சித்தார்த் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிட்றீங்களா? Very good. Smrithika என்ன சாப்பிட்றீங்க? ஸ்மிருதிகா என்ன வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. லிங்கா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. மகிழான் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு. நீங்களும் முறுக்கா? Very good. எல்லாருமே டெய்லியும் சத்தான தின்பண்டம் சாப்பிடணும், சரியா? கடையில் கலர் கலராக பாக்கெட்லலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது, ஓகேவா? வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. யோஜனா ஸ்ரீ சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க. எல்லாமே சாப்பிட்றணும், சரியா? சாப்பிட்டு தான் பாக்ஸ் க்ளோஸ் பண்ணி வைக்கணும், ஓகேவா? எஸ்மிஸ் சொல்லுங்க.
மிஸ்.